வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஒரு ஓட்டப்பந்தயத்தில் இரண்டு நாட்டு வீரர்கள் ஓடிட்டுருக்காங்க வெற்றி இலக்கை நோக்கி. முதல்ல வந்து ஆபேல் அப்படிங்கிற கென்யா நாட்டை சேர்ந்த வீரர் ஓடிட்டுருக்கிறாரு. ஆனால் அவருக்கு வந்து வெற்றி இலக்கு எதுன்னு தெரியல, இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். ஆனால் தெரியாதனால நம்ம ஓட்டம் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சி அவர் நின்றுட்டார். இவருக்கு பின்னாடி வந்த இவான்கிற ஓட்டப்பந்தய வீரர் வந்து அவருக்கு ஸ்பானிஷ் மொழி தான் தெரியும். அவர் வந்து சத்தம் போடுறாரு, இல்லை இது உன்னோட இலக்கு இல்லை, இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும்னு கத்துறாரு. ஆனால் அவருக்கு வந்து அது புரியல, அந்த மொழி புரியாதனால அவர் அப்படியே நின்றுட்டார். இவர் வேகமாக பின்னாடி வந்து அவரை வேகமாக முன்னாடி தள்ளி அவரை போக வச்சு ஜெயிக்க வச்சுட்டார். இதை பார்த்த நிருபர்கள்லாம் கேட்குறாங்க, நீங்கள் ஓடி வந்து ஜெயிக்க வேண்டியது தானே, நீங்கள் ஏன் தெரியாமல் நிற்கிறவரை வந்து நீங்கள் போய் தள்ளி ஜெயிக்க வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் இவான் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த வெற்றிக்குன்னு ஒரு பெரிய மரியாதை இருக்குது, அவர் ஓடி வந்தார், எல்லாருக்கும் நல்லா தெரியும், நான் ஓடி போய் ஜெயிச்சிடலாம், அவருடைய அறியாமை பயன்படுத்தி நான் ஜெயிக்கக்கூடாது, நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு முன்னாடியோ இல்லை என் நாட்டுக்கு முன்னாடியோ அந்த பதக்கத்துக்கு முன்னாடியோ நிற்க என்னுடைய முழு தகுதியும் நான் இழந்துருவேன். அதனால என்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு அவருக்கு தான் அந்த வாய்ப்பு, அவர் தான் ஜெயிச்சாகணும், அவருடைய அறியாமையை நான் எந்த விதத்துலையும் நான் தவறாக பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி, ஒருவேளை மெடல் வாங்கியிருந்தார் கூட அவ்வளோ புகழ் அடைஞ்சிருக்க மாட்டார். அதுக்கப்புறம் அவ்வளோ புகழ் அடைஞ்சார். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, மற்றவருடைய அறியாமையோ பலவீனத்தையோ நம்ம நமக்கு சாதகமாக ஒருபோதும் பயன்படுத்தவே கூடாது. அது ரொம்ப தவறான பழக்கம். வாழ்க்கையில் முன்னேற நல்ல உயரிய இடத்துக்கு நல்ல இடத்துக்கு போகணும் அப்படின்னா இப்படிப்பட்ட விஷயங்களில் நம்ம உண்மையாக நல்லவர்களாக நேர்மையானவங்களாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த இவான் அவர்களுக்கு கிடைத்த ஒரு புகழ் நமக்கும் கிடைக்கும். நீங்களும் அப்படி புகழடைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.